வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். சில கதைகள் நம்ம வாழ்க்கையில் நம்மளை யார் அப்படின்னு சொல்லி புரிய வைக்குது இல்லை? எனக்கு பிடிச்ச ஒரு Sufi Story உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு லேடி சொர்க்கத்தோட பழங்களை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கா அங்கேயும் இங்கேயும். திடீர்னு ஒரு சுஃபி ஞானியை பார்க்குறா. அங்கே வந்து ஒரு கேள்வி கேட்குறா, எனக்கு வந்து சொர்க்கத்தோட பழங்கள் எங்கே கிடைக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறார் அவர். என்ன அப்படின்னு அவ கேட்குறா. ஒன்று, என்னோட இரு, உனக்கு பழம் கிடைக்கும். ரெண்டாவது, தேடி பயணிச்சுட்டே இரு, ஒரு நாள் அந்த பழம் கிடைக்கும்னு. இந்த பதில் அவர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. அவரை விட்டு விலகி அவரோட பயணத்தை தொடர்றா. தேடல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அங்கேயும் இங்கேயும் போய் உலகம் ஃபுல்லாக அலையிறா. 30 வருஷம் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா அந்த சொர்க்கத்தோட மரம் தெரியுது, சொர்க்க மரம் தெரியுது. ஓடுறா, பார்த்தா பழம்லாம் ஜொலிக்குது. கீழே பார்த்தா 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஞானி அங்கே உட்காந்துருக்கார். பார்த்தா அதே ஞானி. ஐயோ, டென்ஷன் ஆகிட்டு, நான் தான் கேட்டேன்ல, 30 வருஷத்துக்கு முன்னாடியே உங்கள்ட்ட பார்த்து கேட்டேன்ல, அப்போ சொல்லியிருக்கலாம்ல இதுதான் அந்த சொர்க்க மரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ரெண்டு விஷயம் இருக்குது, அப்போ நான் சொல்லியிருந்தா நம்பியிருக்க மாட்டேன். ரெண்டாவது, இந்த சொர்க்க மரம் பழங்களை 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தரும்.
இந்த கதையில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? சுஃபிசம் என்பது ஒரு கதையை சொல்லி நிறுத்திடுவாங்க. இதோடைய மாரல் ஆஃப் the story அதெல்லாம் நம்மளே தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.